ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன பழங்கள் மரங்கள் இருக்குது, செடிகள்லாம் இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சீத்தா மரம். இதில் வந்து நிறையா சீத்தா காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு. பழம் பழுத்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். கொய்யா மரமும் அப்படி தான் நிறையா பிஞ்சு வச்சிருக்கு, இப்போ தான் பிஞ்சு வச்சிட்ருக்கு. இது தென்னை மரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு தென்னை மரம் தான் இருக்குது. எல்லாமே organic fruit எங்கள் வீட்டில் நிறையாவே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரியானங்கன்னு சொல்லுவாங்க, இது சிறியானங்க. இது விஷப்பூச்சி தீண்டுனா அதை வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து கற்பூரவள்ளி, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சா குடிக்கலாம் அந்த சாறை, பெரியவங்களும் குடிக்கலாம். இது வந்து சப்போட்டா மரம், எவ்வளோ சப்போட்டா பிஞ்சு வச்சுருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பப்பாயா மரம், பப்பாளி காயும் நிறையா காய்ச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பழுக்கலை எதுவுமே, எல்லாமே காயாக தான் இருக்குது பாருங்கள். இது நெக்ஸ்ட்டு வந்து முருங்கை மரம். முருங்கை மரத்தில் எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குன்னு பாருங்கள். முருங்கைக்கீரையெல்லாம் ரொம்ப சத்து. நாங்களாம் காசுக்கே வாங்க மாட்டோம், வீட்டிலே பறிச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா பருத்தி செடி ஃப்ரெண்ட்ஸ். பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இந்த பருத்தி பிஞ்சை வந்து அரைச்சி குடித்தோம் அப்படின்னா, இதில் காய்க்கிற பருத்தி பிஞ்சை அரைச்சி குடித்தோம்னா வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணுலாம் குணப்படுத்துன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான மூலிகை செடி தான் பாருங்கள். இது பஞ்சும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து வாழை மரம். வாழை மரம் நிறையா இருந்துச்சு, நாங்கள் வெட்டிட்டோம். இப்போ என்ன பார்க்குறீங்க அப்படின்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் ஒயிட் கலரில் இருக்கும். இது உள்ள இது மேலேவே இப்போ குறிஞ்சாக்கீரையும் படர்ந்துருக்கு. இதுவும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒன்று தான். பூச்சிக்கெல்லாம் யூஸ் ஆகும், பூச்சி இருக்கவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இதை அவிச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. இங்கே பாருங்கள், சிகப்பு மாதுளையும் ஒயிட் மாதுளையும் கலந்துருக்கு. எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் நாங்கள் வந்து மாங்காய் மரம் வச்சு இப்போ தான் கொஞ்சமாக வளர்ந்து வந்துகிட்ருக்கு. பூ பூக்களை இன்னும் காய்ச்சோன்னே உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து மல்லிகை பூ செடி பாருங்கள், ஒரு பூ பூத்துருக்கு, முட்டு கொஞ்சமாக வச்சுருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண.